வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா முப்பது சென்ட்டு புஞ்சை லேண்டு தான் சார், மணல் பூமி. இந்த இடத்துக்கு வந்து நம்ம வரப்பு வயல் தான் சார் வரணும். வரப்பு வயல் தான் வரணும். இதுக்கு பம்ப் செட்டு சர்வீஸ் எதுவும் இல்லை. நம்ம வாங்கினா கூட நம்ம தான் வந்து போரு போடு போர் போடுறதோ இல்லை கிணறு எடுத்தோ எதனா எடுத்துக்கணும். இல்லை பக்கத்தில் யாருன்னா விவசாயம் பண்ணி தர சொன்னால் வாங்குவாங்க. லோ ப்ரைஸில் நம்ம பத்து ரூபா சென்ட்டு அந்த ப்ரைஸில் இந்த அந்த இடம் அமைஞ்சிருக்கு சார். வரப்பு வயல் தான் நம்ம ஒரு முந்நூறு மீட்ருக்கு ஒரு முந்நூறு நானூறு மீட்டருக்கு வந்து ஒரு வரப்பு வயல் தான் வரணும். வில்லேஜுக்குள்ளே வந்து வரப்பு வயல் வரணும். நல்லா அந்த பனைமரம் சுற்றி அப்படியே பவுண்ட்ரி பாருங்கள், பார்த்துக்கோங்க. ஆனால் அங்கங்கே இடையில ஒரு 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 இடத்துல கல் இருக்குது. அந்த கல்லாம் நம்ம ஜேசிபியால் வந்து கொஞ்சம் அப்புறப்படுத்தலாம். ஆனால் விவசாயம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இது கொஞ்ச நாளாக சேல்ஸுன்றதுனால விவசாயம் பண்ணல. இடம் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் சார். மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டு விசிட் இட்டுன்னு போகிறோம். ஏற்கனவே நம்ம இந்த இந்த ஊரில் கிளியா நகர்ன்ற ஊரில் மூணு ஏக்கரா நம்ம வழி இல்லாத இடத்த இது இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம பேசி முடித்து சேல்ஸும் விற்பனையும் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. ஒரு ரெண்டு கைனி தள்ளி தான் இருக்குது இந்த இடம். பாருங்கள், நல்லா மணல் பூமி தான். இந்த ஏர் ஓட்டினா நல்லா தெரியும் மண். ஒரு புஞ்சை லேண்டு ஒரு பத்து ரூபா பட்ஜெட்டில் எங்கேயுமே இல்லை சார் இடமே. இந்த வரப்பு வயலில் போனால் கூட நமக்கு ஒரு இயற்கை விவசாயம் யாருன்னா பண்ணி தரணும்னு சொன்னாங்கன்னா கூட வாங்கி போட்டிங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க விவசாயம் பண்ணி கொடுப்பாங்க சார். நமக்கு பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார். பத்து ரூபா ஒரு சென்ட் வந்து பத்து ரூபா சொல்கிறாரு. நீங்கள் ஓனர்கிட்டே நேராக பேசிக்கலாம், அதை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லை. இடம் நல்லா ஒரு விவசாயத்துக்கு நல்ல இடம் சார். பக்கத்து ஃபுல்லாக நெல் பயிர் வச்சுருக்காங்க. இந்த இடம் மட்டும் தான் நெல் பயிர் வைக்காமல் இருக்குது. இப்போ சேல்ஸ்ன்றதுனால வைக்காது இருக்குது சார். ஒரு சில இடத்துல கல் இருக்குது. நம்ம ஜேசிபியோ இட்டாச்சியோ விட்டு நம்ம அதை க்ளீன் பண்ணி நம்ம ஒரு கழனி நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இது ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா அங்கங்கே இடையில கல் இருக்குது ஒரு பத்து இடத்துல. அதெல்லாம் நம்ம வந்து ஜேசிபி வச்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல இடம் சார் இது. ஏன்னா இப்போ ஒரு இயற்கை விவசாயம் பண்ணி க கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம் சார் இது. நம்ம வந்து கிணறோ இல்லை போரோ நம்ம போட்டுக்கணும். கிளியா நகர் ஊர், மதுராந்தகம் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம்.